இருள் சூழ்ந்த உலகத்தில் ஒளி தேடும் மனங்கள், வெறுமையாய் காணும் நாட்கள், நம்பிக்கையை மறக்கும் கண்கள். வாழ்க்கையோர் புதிராக விடை காணும் நேரத்தில் மனதின் சுவடுகள் ஏன் இன்று அழிந்து போனது? தோன்றாத தருணங்கள் வரிகளை அழிக்கின்றன, விதியின் பாதையில் தடங்கள் ஓவியம் வரைகின்றன. காற்றின் சுவாசமெல்லாம் கனமாக சுமையாய் நிழல் போல வாழ்வும் தொலைந்து சென்றது ஓரிடமாய். நட்சத்திரங்கள் பேசும் இரவுகளில் நிம்மதி இல்லை, சூரிய ஒளியால் தீண்டாத காலை எங்கே? விழியிலே உதிரும் கண்ணீராக ஓட உறவுகள் கூட சுமைதானாகிவிட்டது. இருள் சூழ்ந்த உலகத்தில் ஒளி தேடும் மனங்கள், வெறுமையாய் காணும் நாட்கள், நம்பிக்கையை மறக்கும் கண்கள். காலத்தின் சுழல் காற்றில் நம்பிக்கை மாய்கின்றது, நிமிடங்கள் கண்ணாடி போல சிதறி விழுகின்றது. வாழ்க்கையின் புலம்பல்களும் மீண்டும் புயலாக மனம் என்னும் கரையில் போரடிக்கின்றன திரையாக. எங்கே போனது என் கனவின் வண்ணங்கள்? கடலின் ஆழத்தில் தொலைந்து போன வானவில்லாய் மனதின் கதவை திறந்திட யாருமில்லை. காற்றில் சொல்லாத சத்தம் ஒலிக்கின்றது, நிலவு கூட என்னை பார்த்து சாய்ந்தது. அவசரத்தில் நடப்பதை மட்டும் காற்றில் சொன்னது. நண்பர்களின் மௌனம் ஆயுதமாகி நின்றது. உயிர் வாழும் பயணம் ஏன் வெறுமையானது? இருள் சூழ்ந்த உலகத்தில் ஒளி தேடும் மனங்கள், வெறுமையாய் காணும் நாட்கள், நம்பிக்கையை மறக்கும் கண்கள். கை தொட்ட ஒளியின் தருணங்கள் மாய்ச்சல் போல், சிரிப்பின் பிம்பம் கூட உழலும் நினைவோடு விழுந்து எழுமாற்றலை இன்று தேடுகிறேன். வாழ்வின் மெல்லிய ஓசையை கேட்க முனைக்கிறேன். காத்திருப்புதான் பூரிப்பு என்ற உணர்விலே தூரத்தில் கீதம் பாடும் பறவைகள் ஓய்ந்ததெங்கே?
நிழல்களை தொலைத்தவர்கள் சூரியனை தேடி வடிவில நிற்கின்றனர் வெறுமையின் வட்டத்திலே. இருள் தாண்டும் கனவில் நம் ஒளியை பெறுவோம், வெறுமையின் மூச்சை முடித்து உயிர் வாழ்வோம். இருட்டின் எல்லையில் எதிர்பார்ப்பு நின்றது, அந்த ஒளியை கண்டிடு புதிய வாழ்க்கை பிறக்கட்டும்.